ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி மீனாட்சி.
Hello hello. Adiparasakthi அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி, கடவுளை மணமகிழ்ந்து தருடம் அருள் ஞானே கலையணித்தா, என் அகம் வாழும் தமிழே என் உயிரானே செல்வமே அருள் ஞானே கலையணித்தா.
அருள் ஞான கலையணித்தார், அருள் ஞான கலையணித்தார், அருள் ஞான கலையணித்தா கலையணித்தா கலையணித்தா.
இயலிசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயலிசை நாடகம் தனி படைத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை அழைத்தாய்.
இயல் இசை நாடகம் தனி கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதின உன்னை பாட,
அருள் கொடுத்தாயம்மா, அம்மா அம்மா.
அனுதின உன்னை பாட அறவுடு தாயம்மா, அன்பு மகள் என்னை,
அன்பு மகள் என்னை
அன்பு மகள் என்னை. ஓவிய கருத காவிய கிழக்கு இன்பம் பொங்கி வரவாடும்,
ஓவிய கலிய காவிய புகழ இன்பம் பொங்கி உறவாடும்.
ஓவிய கருத காவிய கிழக்கு இன்பம் பொங்கி வரவாடும். பாமணர் போற்ற பாமகள் உன்னை இசைந்து கணிந்து மகிழ்ந்து விளங்கு, இசைந்து கணிந்து மகிழ்ந்து விளங்கு அருள்ஞானே கலையணித்தா.
அருள் ஞான கலையணித்தார், அருள் ஞான கலையணித்தார், அருள் ஞான கலையணித்தார்.
அருள்ஞானே கலையணி இப்பதான் என் மகன் ராஜா எதுக்கு அவங்கள வாத்தியார்னு சொன்னாரு அப்படின்னு எனக்கு புரியல.
ஆ
ஆரம்பம் சொல்லும் பொழுது புரியல, இப்ப புரியுது.
ஆ ம்
இந்த பாடலை இப்படிதான் முடிக்கணும், இப்படிதான் இந்த இடத்துல ஆரம்பிக்கணும் அப்படின்னு மேடையிலே சொல்லி கொடுப்பீங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு நான் முதல் முறையா தெரிஞ்சுக்கிட்டேன் இதோட அர்த்தத்தை. சரி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அன்று முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சத்தில் ஒரு கால் நினைக்கின் இருகாலம் தோன்றும், வெஞ்ச மலரில் அஞ்சல் என வேல் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசர் மகனே ஒரு கைமுகன் தம்பியே உனது நினைக்க நம்பியே எப்பொழுதும் கை தொழுவேன் நான் முருகா முத்துக்குமரா உன்னையே நம்பியிருக்கும் இந்த வள்ளிக்கும் எனது நாட்டு மக்களுக்கும் நீதானே அருள் புரிய வேண்டும்.
ஆ
வேலை வணங்குவது நமக்கு வேலை, அந்த செவ்வேளை எவ்வேளையும் வணங்க வேண்டும். எந்த வேலையும் அந்த கந்த வேலையே நினைக்க வேண்டும். வந்த வேலை சரியா நடக்கணும்னா கந்த வேலை தான் வணங்கணும்.
ம் ஏன்?
ஏன்னா நாமெல்லாம் பிறந்திருக்கிறது கலியுகத்துக்குள்ள. கலியுகத்துக்கு தலைவர் யாருன்னா கலியுக வரதன் கந்த பெருமான். எந்த சாமியை வேணாலும் கும்பிடுங்க, ஆனா கந்த சாமியை மறந்துடாதீங்க.
ம் அதனால ஆ
ஆட்டம் வரும். சரி, அற்புதமான ஒலிபெருக்கி, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. இடையில இந்த கரண்ட் தான் இந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, அதனால ஒண்ணும் இல்லை. எது எப்ப எப்படி நடக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கையில் இல்லை, நம்மகிட்ட இல்லை.
வேற
எல்லாம் இறைவன், எல்லாம் அவன் செயல்.
அவன் செயல்.
அவனின்றி நீங்க ஒரு அணுவம் அசைவதில்லை. நீங்க ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு இருப்பீங்க, அது நடக்காம வேற ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ம் அதான்.
அதனாலதான் கவிஞர் கண்ணதாசன் ரொம்ப அழகா சொன்னாரு, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
ம்
நடந்ததே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில அமைதி இல்லாம போயிடும்.
ஆ ம் ஆ
அதனால அந்த யாரை வணங்கணும் அப்படின்னா முதல் முதல்ல முருகப்பெருமானை வணங்க வேண்டும். எப்படி? தமிழ் வந்து முத்தமிழ், அதில் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் தான் இருக்கு.
ம்
கரகாட்ட தமிழோ அல்லது கச்சேரி தமிழோ இல்லை. அதே நேரத்துல 64 கலைகளில் 20வது கலையாக வருவது நாடக கலை மட்டும்தான்.
ம் அதுல
கரகாட்ட கலையோ இல்ல கச்சேரி கலையோ இல்லை. அதுக்காக அந்த கலையை நான் குறை சொல்லவில்லை. அது ஒரு கலை தான், ரசிங்க, எல்லா மொழிகளையும் கத்துக்கங்க, வேண்டாம்னு சொல்லல. ஆனால் பாரதியார் 17 மொழிகளை கற்றவராம்.
ம்
17 மொழிகளை கற்ற பாரதியாரே சொல்றாரு, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்குமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கைதட்டிய புரிந்து கொண்டு கைதட்டி அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க, ஆனால் எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் உடைய தாய் மொழியான தமிழ் மொழியை மறந்துடாம இருங்க. எல்லா கலையும் ரசிங்க, ஆனால் நாடக கலையை நாடக கலையும் மறந்துடாதீங்க. அதற்கு முதல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, நன்றி நன்றி. இருந்தாலும் கூட வந்த முருகப்பெருமானே, முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன்,
முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழில் பாட வந்தேன். வேலன் என்றால் வீரவரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலனென்றால் வீரவரும், கந்தனென்றால் கருணை தரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு முகம் கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலங்காக்கும் குருபரனே.
முத்தமிழில் பாட வந்தேன்,
முருகனையே வணங்கி நின்றேன். பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தமிழுகிறேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாகுமே தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாகுமே தனித்தமிழே.
தாழ முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருப்புகழே.
முத்தமிழில் பாட வந்தேன்,
முருகனையே வணங்கி நின்றேன்,
தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன்.
தெய்வீக அழகை கண்டேன்.
தெய்வீ பாட வந்தேன்.
முத்தமிழ் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 வகையான நிலங்களிலே நான் இருப்பது குறிஞ்சி நிலம், இடநாடு துணைநாடு என்று சொல்லக்கூடிய மலை நாடு. இச்சிற்றூரை ஆண்டு வருகின்ற வேட்டுவர் குல தலைவனான நம்பிராஜனின் மகள் நான். எங்கள் நாட்டுக்குள்ள வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செல்வதும் குல வழக்கம். ஆகவே காவலுக்கு போக செல்ல வேண்டும் என்ற விஷயத்தை என் தந்தை நம்பிராஜன் ரகசியமான முறையில் விஷயங்களை விவரித்து விட்டு சென்று விடுகிறார்.
அது என்ன ரகசியமாக தலைக்கு சொல்லிட்டு போயிடுறாரு?
ரகசியமா சொல்ல வேணாம். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, கவனிச்சிருக்கீங்களா மாப்பிள்ள, இந்த விஷயம் யாருக்கும் வெளியில தெரியக்கூடாது, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு.
எப்படி? அவங்க நிக்கிறது தனியா ஒரு இடமா தான் இருக்கு, யாருமே பக்கத்துல இருக்க. அப்ப கூட மெதுவா சொல்றது இன்னமும் யாரும் கேட்டுறோம் கேட்டுற மாதிரி
அப்ப கூட யாரும் 1000 பேரை கூட்டி வச்சிருக்க பாரு, யாரு இது நல்லா இருக்கு இந்த தனியா கூப்பிட்டு வச்சு சொல்றதையா, தனியா கூப்பிட்டு மெதுவா மாப்பிள்ள அந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், வெளியில சொல்லிடா.
அவன் தனியா யாருமே இல்லாத மெதுவா
ரகசியம் என்பது ஒருத்தர்கிட்ட மட்டும் இருந்தா தான் அந்த ரகசியம்.
சொல்லிட்டாவே.
அடுத்த ஆளுகிட்ட சொல்லிட்டாதான் அதுக்கு பேர் ரகசியம் இல்லை,
அது பேர் என்ன?
அதுக்கு பேர் ரகசியமே இல்லைன்னு, ரகசியமே இல்லைன்னு.
வில்லைங்க தான் பேரு.
ஆமா, அதுக்கு வேற பேர்லாம் இல்லை. தன்னா அந்த ரகசியத்தை ஒன்னாலேயே வச்சுக்க முடியாம தானே அடுத்த ஆள்கிட்ட சொல்ற, அப்புறம் எப்படி அந்த ஆள் மட்டும் வச்சுக்கிடுவாரு அப்படி சொல்லுவாருல்ல.
அடுத்தாலும் சொல்லிடாதேன்ட்டு.
அதனால ஆனா எங்க அப்பா ரகசியமா என்கிட்ட சொல்றாரு அப்படின்னா அது எப்படிப்பட்ட ரகசியமா இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க.
எப்படி?
அவர்கிட்ட சொன்னா அவர் இன்னொரு ஆளுகிட்ட தான் அவர் சொல்லுவாரு. ஆனா நம்பிராஜ மக வள்ளி நான் அப்படி இல்லை, ஊரை கூட்டி வச்சு மைக்கு போட்டு சொல்லுவேன் அந்த ரகசியத்தை,
அதான் தெரியுது.
காவலுக்கு போகணும் அப்படிங்கிற விஷயத்த. அதனால முதல்ல யாரை வணங்கணும் அப்படின்னா இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடிய தாய் அவளே அன்னை ஆதிபரசக்தி. அவதான் அந்த கருமாரி மகமாயி, அவளை வணங்குவோம் முதல்ல. தாயே கருமாரி. தமிழ்நாடு மட்டுமல்ல அயல் நாடுகள் வரைக்கும் இந்த நாடகங்களை கொண்டு செல்லக்கூடிய இந்த வலைதளத்தை எடுத்துக்கொண்டிருக்கூடிய அன்பு சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே.
தாயே கருமாரி,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே,
கடைக்கல்லாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
கடைக்கல்லானே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். அந்த தாயே எங்கள் தாயே கருமாரி.
தாயே கருமாரி, எங்கள்
கருமாரி
துணை நீயே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம்.
அம்மா உங்கள் பொன்னடியில் அனைவருமே சரணடைவோம். அந்த தாயே எங்கள் தாயே கருமாரி,
தாயே கருமாரி எங்கள் தேவி கருமாரி,
துணையே மகமாயி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாள்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவார்.
வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா.
வந்து வரம் தந்தருவார் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணையே மகமாயி,
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
தாயே கருமாரி.
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், ஷடாச்சரன், ஆறுமுகன். தம்பி பேசுறல ஷார்ப்பு கெயின் வால்யூம் கொஞ்சம். ஏன்னா நான் தனியாக அந்த வள்ளிக்குன்னு தனியாக வாத்தியார் வச்சு பாடம் படித்தேன். ஆனால் அந்த ஒலிபெருக்கியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக வாத்தியார் வச்சு பாடம் படித்தேன்.
யாரு?
அது குறுந்தூராரு ஷார்ப் அப்படி கெயின் அப்படின்னா தான் சரியாக கிடைக்குது.
ஆகா எஸ்.
சரியான வாத்தியாரை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
நல்ல நல்ல பழக்க வழக்கம்.
Hello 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 hello.
என்னம்மா அது?
இது எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தது.
ஆஹா.
சரி சரி இருக்கட்டும். அது கார்த்திகேயன், கதிர்வேலன், சண்முகன், சடாச்சரன், ஆறுமுகன், சரவணபவன், சுப்பிரமணியன், செந்தில் குமரன், வடிவேலன், குழகன், குகன், குக்குரகதாரி, மங்கை ஏரி. இப்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா? எப்பவுமே வாத்தியாருக்கு மதிப்பு கொடுக்கணும்.
உனக்கு நல்லா இருக்கு.
என்னது அவரை நான் விரும்புறேன்.
என்னங்க பண்றது, நானே விரும்பிட்டு இருக்கேன்.
ஏமா ரொம்ப வருத்தமா சொல்ற?
அவரு நல்லாதான் என்னைய பாக்குறாரு, சிரிக்கிறாரு.
சரி,
என்ன பாக்குற மாதிரியே நினைச்சுக்கிறேனா இல்ல என்னைய பார்த்தா சிரிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறேன்னா அதுவும் தெரியல. போற எல்லா பொம்பளையும் அப்படித்தான் பார்த்து சிரிக்கிறாரு, பாக்குறாரு.
யாரு?
கோயிலுக்கு போற எல்லாரையும் தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதான் கேக்குறேன்.
அதான்.
ம்.
ஆனால் எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நான் மனிதர்கள்ட்ட உள்ள குணம் அவர்கிட்ட இல்லை.
ஏன்?
மனிதர்கள்ட்ட காமம் இருக்கு, ரோகம் இருக்கு, மோகம் இருக்கு, மதம் இருக்கு, மாச்சரியம் இருக்கு, நிறைய குணங்கள் இருக்கு.
ம் ம் சரி. ம் ம் சரி.
இந்த மாதிரி குணங்கள்லாம் வரும் பொழுது, ஒவ்வொரு குணம் வரும் பொழுது ஒவ்வொரு முகமா மாறும்.
ம் ம் ம்
கோபம் வரும்பொழுது பாருங்க, அப்படி முகம் மாறும் அப்படியே.
ஆமா.
அதை விட அந்த காம வரையில பாருங்க, இந்த முகம் தனியா மாறும்.
ம் நீ பார்த்துருக்கியாமா அப்படி?
இனிமேதான் பார்க்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எப்ப போய்?
அவர் வந்த பிறகுதான் பார்க்கணும் அது மாறுதா மாறலன்னு.
சரி சரி சரி.
ஆனால் அவருக்கு மாறாது அப்படின்னா அவருக்கு வந்து 7 இருக்கு.
ஏன் மாறாது? என்னது?
உங்களுக்கெல்லாம் 6, அவருக்கு 7.
பரவாயில்லையே, யோகம்தான்.
ஆனா எல்லாருக்குரியது உங்களுக்கெல்லாம் 1ன்னா அவருக்கு 6.
ம்
முகம், அறிவு, அது 7.
ஆ சரி. ஆ ஆ
அதனால என்ன, அவரு ஞானி, ஞான பண்டிதன், சித்தருக்கு சித்தர் அவர்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால அவரோட விரும்பினோம்னா நம்மளும் சித்தி ஆயிடலாம்ல. ஏன்னா ஏற்கனவே ஒரு பொண்டாட்டி இருக்கு, ரெண்டாவது பொண்டாட்டி, அப்ப சித்தி தானே நானு.
ஆ போகலாமா அப்படி? எப்படி? யாருக்கு? ம்
விநாயகருடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு குழந்தைனார் பிள்ளை அப்படித்தான்.
ஆ சரி.
சரி, அதனால அவர் எப்படி விரும்புறது தெரியுங்களா?
எப்படி?
ஓலை குருத்தோல காத்துல ஆடுது, கந்தனை தேடுது, மழையில வாழ வாசலில் ஆடுது, வேலையை கூறுது. ஓல குருத்தோல காத்துல ஆடுது, கந்தனை தேடுது, அழகில வாழ வாசலில் ஆடு, வேலையை கூறுது. கவிதையா காரணமாம் கல்யாண தோரணமாம் காத்தாடுது. ஆஹா
ஓல குருத்தோட காற்றில் வீசுது, கண்களை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது, வேலையை கோருது. சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன காத்து பூம கூசாம.
சந்தனத்தை பூசாம சம்பந்தத்தை பேசாம சேர்ந்தது என்ன, காத்து பூ பூசாம இதுவோ பொதுவா இலக்கியம் தானே, இயற்கை எழுதும் இலக்கணமோ, மேகமொரு ஈரச்சேல வானத்தில காய போட தூமழை சாரல் போல எனவும் அதிசயம் நடக்குது. ஓல குருதோல
காற்றுல தேடுது, கண்களை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேளையை கூறுது. மல்லிகையும் பூத்தாச்சு அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. மல்லிகையும் பூத்தாச்சு அல்லியும் தான் பூத்தாச்சு, கன்னி பொண்ணுதான் காத்திருந்து பார்த்தாச்சு. உலகம் முழுதும் பருவத்து கோலம், மனது முழுதும் கனவுமயோ. உன்னை விட சின்ன பொண்ணு பேரு மட்டும் கன்னி பொண்ணு, பூமரிசு பூவை போல சிரித்தா புது புது விதத்துல
அப்படியா? ஓல குருத்தோல காத்துல வாடுது, கண்களை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது வேடையை கோருது. கதகதைய காரணமா கல்யாண தோரணமாம் காத்தாடுது. ஓல குருத்தோல காத்தில ஆடுது கண்களு, வாழையில வாழ வாசலில் ஆடுது வேடையை கோருது.
கண்களை தேடுது, பாடுது.
சரி, இருந்தாலும் கூட மேலும் அந்த முருகப்பெருமானை நான் விரும்புறேன். அவரை விரும்புறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா?
என்ன காரணம்?
அதாவது இந்த உலகத்துல எத்தனையோ ஆண்கள் இருந்தாலும் மற்ற ஆண்களுக்கும் இந்த பூலோகத்துல பிறந்த ஆண்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு வித்தியாசம், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் ஏன் இந்த பூலோகத்துல உள்ள ஆண்கள் வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆமா ஆமா.
எல்லாமே புதியதா இருக்கு, அதுக்காக அப்ப எதுக்கு அதை சொல்றேன்னா, பிடிக்கல, அது பிடிக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிடணும்.
என்ன காரணம்?
இந்த பூலோகத்துல உள்ள மனிதர்கள் புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அது எப்படி புரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படி எப்படின்னா, ஒரு வைர வியாபாரி அவர் என்ன பண்ணாரா, வைர கற்களை அப்படி எண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
எப்படி? ஆ. சரி.
எத்தனை கல் இருக்கு இன்னைக்கு வியாபாரத்துக்கு எவ்வளவு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி வைர கற்களை அப்படியே எண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
ஆ. ஆ. ஆ.
அவர் வீட்டுல எலி தொல்லை கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும் போல.
ம்.
அவர் என்ன நினைச்சிட்டாரு, இந்த எலிக்குட்டி வந்து நம்மளை போய் என்ன பண்ண போகுது, அதுவே ஒரு எலிக்குட்டி, அது நம்மளை என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டாரு.
அதானே. சரி.
அப்படி இருக்கும் பொழுது எலிக்குட்டி என்ன பண்ணிருச்சு, இந்த வழியா வந்தது ஒரு வைரக்கல்ல கவிக்கிட்டு போயிடுச்சு.
ஆ. சரி.
கவ்விக்கிட்டு போனா என்ன ஆகும், வைர கல்லு சின்ன குட்டி கல்லு இன்னைக்கு 10,000 ரூபா, இன்றைக்கு விலைக்கு குட்டி கல்லு 10,000 ரூபா.
ஆ. ஆ. ம். ஆ.
ஆனால் இவ்வளவு பெரிய கல்லு எப்படி என்ன வெள்ள போற, அவன் உயிரே போற மாதிரி ஆயிடுச்சு அந்த வைர வியாபாரிக்கு.
ஆமா. 10,000. அடே அப்பா! அதெல்லாம் பழக்கம். ஆ.
உடனே என்ன பண்றாரு, வேகமா துரத்திட்டு ஓடுனா வாயில வச்சிருந்த கல்லை விழுங்கிருச்சு.
ஆ. ஆ. ஆ.
போச்சு அவருக்கு. சரி போச்சு, இனிமே என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு.
ஆ.
யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வருது.
ஆ.
இந்த ஒவ்வொன்றையும் பிடிக்கிறதுக்கெல்லாம் ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, பாம்பு பிடிக்கிறதுக்கு, கீரி பிடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் ஆட்கள் இருப்பாங்கல்ல.
ம். ம். ஆ. ஆமா.
இப்ப எலி பிடிக்க ஆள் இல்லாம போயிட வருமேனே அப்படின்னு சொல்லி அந்த எலி பிடிக்கிற ஒரு ஆளுகிட்ட போய், ஐயா ஒரு எலி வயிற கல்ல விழுங்கிருச்சு, நீ லட்ச ரூபா கூட நான் தர்றேன், இந்த எலி குட்டி எப்படியாவது பிடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். வேற? ஆ. ஆ. சரி. ஆ.
என்ன நான் எலி பிடிக்கிறதுக்குன்னே பிறந்தவன், நானே பிடிக்க மாட்டேனா வாங்க அப்படின்னு சொல்லி எந்த பக்கம் அந்த எலி ஓடுச்சுன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு இந்த பக்கம் தான் ஓடியது.
ம். ஆ.
நீ ஓடி பார்த்தா போய் பாக்குறாரு, அந்த எலி பக்கத்துல ஒரு எலி கூட்டமே போய்கிட்டு இருக்கு. எலி கூட்டமே போய்கிட்டு இருந்தா இந்த எலி என்ன பண்ணுச்சா, அந்த எலி கூட்டத்தோட போய் சேர்ந்துருச்சு.
அப்படியா? சரி, சரி, சரி. ம். ம். கொஞ்ச நேரம் கட் பண்ணுவோம் அப்படியே. அதெல்லாம் ஒரு ம். சரி, சரி, சரி.
புரிஞ்சுட்டேன்.
ஆ, ஆ.
சரி, என்ன இந்த ஒரு விஷயம் சொல்லுங்க.
ஆ.
அப்ப அந்த எலி கூட்டத்துக்குள்ள போய் நுழைஞ்சிருச்சு இந்த எலி.
ம்.
அந்த வைர வியாபாரிக்கு தெரியல.
தனியா இருந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம், கூட்டத்துக்குள்ள போயிட்டா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனா அந்த எலி பிடிக்கிறவரு சரியா போயிரு அந்த வைரக்கல்ல விழுங்கின எலியை கப்புன்னு பிடிச்சிட்டாரு. கொண்டு வந்து அப்படியே கொடுத்தாரு. பெரிய ஆச்சரியம், எப்படி எலி கூட்டத்துக்குள்ள போனதை போய் சரியா கண்டுபிடிச்சு பிடிச்சிங்க? ஐயா, எனக்கு வைரக்கல்லு கூட அப்புறம் தான், நீ முதல்ல இந்த கூட்டத்துக்குள்ள எப்படி இந்த எலி தானே நீ கண்டுபிடிச்ச வைரக்கல்ல விழுங்கினத அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இது என்னங்க பெரிய உலக அதிசயம், அந்த வைரக்கல்ல விழுங்குச்சுல எலி கூட்டம் அப்படி போய்கிட்டு இருந்துச்சுல்ல எலி கூட்டம், அந்த எலி கூட்டத்தோட போய் சேர்ந்துருவோமா அப்படின்னு நினைச்சிட்டு தான் உள்ள போய் சேர்ந்துச்சு.
ஆ வேற. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் கொஞ்ச தூரம் போக போக எலி கொஞ்சம் விலகி போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஏன், எதனால?
ஏன்? அவங்க வயிற்றுக்குள்ள வைரக்கல் இருக்கான்,
ஓ, அதனால வந்து
அதனால இவங்க அப்படியே விலகி விலகி போறாங்க.
இவங்கெல்லாம் நமக்கு ஆள் கிடையாது, சேரக்கூடாது அப்படின்னு. ஆ ஒண்ணும் இல்லை, நம்ம வயிறு அப்படின்னு இதுக்கு தனியா
அவங்க வயிற்றுக்குள்ள என்ன இருக்கு? நம்ம வயிற்றுக்குள்ள வைரக்கல் இருக்குல்ல, இதெல்லாம் நம்மளை விட சின்ன ஆளுங்க அப்படின்னு இவங்க தனியா ஒரு வாரம் ஒரு ஒதுங்கி ஒதுங்கி போயிருக்காங்க.
அப்படின்னு. ஆ
இந்த ஒதுங்கினதை பார்த்த எலி பிடிக்கிறது கப்புன்னு பிடிச்சிட்டாரு.
ஆ
இது வந்து எலி கதை இல்லை, மனிதர்களுடைய கதை தான் இது.
ஆ ஆ
ஒரு சில பேரு இந்த கூட்டத்துல போய் நம்ம சேர்ந்துட மாட்டோமா, எப்படியாவது போய் சேர்ந்துட மாட்டோமா, தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பத்தை அப்படி வந்து சேர்றது.
ஆ ம் ம்
அப்படி சேர்ந்த உடனே கொஞ்ச நாள் கழிச்ச உடனே கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தை விட்டு விலகியே இருப்பாங்க, விலகிக்குவாங்க.
ஆமா, வந்த உடனே. ஆ ஆமா
ஏன்? அவங்களுக்கு 10,000 சம்பளமா, 12,000 சம்பளமா, ஏன்னா அவங்க வயிற்றுக்குள்ள வயிறுக்கள் இருக்குல்ல.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
இப்படி எல்லாம் நினைக்காதீங்க. எலி பிடிக்கிறவே மேல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன்.
அப்புறம் எல்லாத்தையும் பிடிச்சி அறுத்து போட்டு போயிடுவோம்.
யார் வயிற்றுக்குள்ள எலி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ
எலி பிடிக்கிறவனுக்கு தெரியும்ல, ஆண்டவனுக்கு தெரியும்ல. கப்புன்னு பிடிக்கிறதோட இல்ல, வயிற்ற கிழிச்சு வெளியில உள்ள இருக்க வைரக்கல்ல எடுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
ஆ எடுத்து போட்டு
இத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு
4 தடவை காய போட்டு போயிடுவோம் அப்படின்னு.
அதை புரிஞ்சுக்குங்க. இதுதான் வாழ்க்கை. எவ்வளவுதான் வைரக்கல்ல வயிற்றுக்குள்ள வச்சிருந்தாலும் எலிக்கு உபயோகப்பட போகுதா? எவ்வளவுதான் நம்ம சொத்து சுகம் வச்சிருந்தாலும் கடைசியில ஏதாவது நம்ம கூட வரப்போகுதா என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தாலே நம்ம மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதுதான் இந்த கதையினுடைய கூற்று. சரி, இருந்தாலும் கூட முருகனை நான் எப்படி விரும்புறேன்ற விஷயத்த ரொம்ப ரத்தன சுருக்கமா,
ஆ ஆ
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து
ஓடும் போதே ஆடலாம் பாடலாம்,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
பாடலோடு பாடலாம்
பாடலாம்.
சொட்டத்தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
கிளை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி பாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன இந்த மன்னல் லீலைகள்.
பள்ளி பாருங்கள், பள்ளி பாடல்கள், இன்னும் என்னென்ன நல்ல லீலைகள்.
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்.
தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே
ஆடலாம் பாடலாம் ஆடலாம் பாடலாம்.
பாடலாம்.